அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆறாம் இடத்துல கிரகம் இருந்தால் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருந்தால் ஒன்றோ ரெண்டோ மூணோ அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு, அல்லது ஆறாம் இடத்து தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு, அல்லது ஆறாம் அதிபதி லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட தொடர்பில் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லப்படுற கருத்துக்கள் அவங்களுக்கு ஓரளவு பொருந்துற மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஆறாம் இடத்துல கிரகம் இருந்தால் நீங்கள் பண்ணுற வேலை அல்லது சர்வீஸ் எந்த அளவு மிகப்பெரிய ப்ராப்ளமை சால்வ் பண்ணுதோ அதுக்கேற்ற பணத்தை நீங்கள் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம். இப்போது ஒரு மிகப்பெரிய நோயை சால்வ் பண்ணுற மெத்தடை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சேலரி கூட போகுது. மிகப்பெரிய கேஸை சால்வ் பண்ணுற டெக்னிக் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபீஸ் கூட போகுது. இது மாதிரி நீங்கள் பண்ணுற வேலை, நீங்கள் பண்ணுற ஸ்கில் ரிலேட்டடான சர்வீஸ் எந்த அளவு மிகப்பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணுதோ அந்த அளவு உங்களுக்கு வருமானம் கூடும். எப்படியோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தான் நீங்கள் சொல்யூஷன் தேட போகிறீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா அதுக்கேற்ற பணம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறோம். அடுத்து ஆறாம் இடம் அப்படின்னாலே என்ன சொல்லியிருக்காங்க? கடன் நோய் வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இந்த நோய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அதே கிரகத்தன்மை லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட இருந்தா அந்த கிரகம் சார்ந்த பஞ்சபூத தன்மையை உங்களோட உடல்ல சமநிலையில வச்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் இடத்துல ஒரு சந்திரன் இருக்கு, லக்னம் லக்னாதிபதி கூட சுக்கிரன் தொடர்புல இருக்கு. அப்போ நீர் சம்பந்தப்பட்ட உடல் தொந்தரவு, நீர்மம், சளி, வயிற்று கோழை, கழிவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூன்று பஞ்சபூதத்துல எந்த பஞ்சபூதத்தை குறிக்கிற கிரகம் லக்னத்தோடையும் லக்னாதிபதி கூடயும் சந்திரனோடையும் ஆறாம் இடத்தோடையும் தொடர்புல இருக்கோ அந்த கிரகத்தோட பஞ்சபூதம் கெடாம, அதிகமாகவும் போகாம ரொம்ப கம்மியாகவும் போகாம உடல்நிலையை சமநிலையாக வச்சுக்கணும். அதுக்கேற்ற உழைப்பு, அதுக்கேற்ற உணவு, அதுக்கேற்ற நீர், அதுக்கேற்ற உறக்கம், இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் மூலயமா சமநிலையாக வச்சுக்க கற்றுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு மேக்சிமம் ஆரோக்கியம் கிடைச்சிரும். இது முதல்ல. அடுத்து கடனை பற்றி ஓரளவு புரிதல் ஏற்படுத்திடணும். உங்களுக்குள்ள கடன்னா என்ன, அதை எதுக்காக வாங்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். கௌரவத்துக்காகவோ, அனாவசிய செலவுக்காகவோ, நம்மளோட சொகுசு வாழ்க்கைக்காகவோ, நம்மளோட பெருமை புகழுக்காகவோ, குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு எமர்ஜென்சி, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வராத வரைக்கும் எக்காரணத்து கொண்டும் கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட புரிதல். அப்போது சார் கடன் வாங்கலைன்னா எனக்கு தேவையானது நடக்காதே சார், எனக்கு தேவையானதை செஞ்சுக்க முடியாதே சார் அப்படின்னா அப்படியான சில விஷயங்களை செய்யாமல் இருந்துக்குங்க.
மற்றவங்க நம்மளை என்னமோ நினச்சிட்டு போகட்டும், கீழ்த்தரமாக நினைக்கட்டும், சரியில்லைன்னு நினைக்கட்டும், இன்னும் முன்னேறலன்னு நினைக்கட்டும், யாரை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் அத்தியாவசியத்துக்கு மட்டும் கடன் வாங்கணும், மற்றதுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற புரிதலை ஏற்படுத்திக்கணும். நம்ம உழைப்பை நேர்மையாக சரியாக போடும்போது நமக்குன்னு ஒரு காலம் வரும்போது நிச்சயமாக நம்மளும் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அதில் ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்திக்கணும். அடுத்து ஆறாம் இடத்துல சுபகிரகம் இருந்தது அப்படின்னா அங்கே இருக்கிற எதிர்ப்புகள், அங்கே இருக்கிற போட்டிகள், இதில் எல்லாத்துலேயுமே பெருசாக நெகட்டிவ்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போயிடும். கடமையை சரியாக செய்யாது, இறக்கப்பட்டுரும், அல்லது எதுக்கு இவ்வளோ கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு விலக நினைச்சிரும். ஸோ ஆறாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் ஸ்ட்ரிக்டா செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செஞ்சிருங்க. அதே போல் ஆறாம் இடத்துல பாவகிரகம் இருக்கு அப்படின்னா அங்கே கொஞ்சம் நேர்மையை கடைபிடிக்கணும். பொதுவாக ஆறாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கு அப்படின்னா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் நல்லதுன்னா ஏதோ ஒரு வகையில எதிரியை அழிச்சு ஒழிச்சு ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்காங்க. அந்த அழிச்சு ஒழிச்சு ஜெயிக்கிறதுனால வெற்றி உங்களுக்கு தான். ஆனால் உங்களுக்கு கர்மா வந்து சேர்ந்துருக்கும். அந்த எதிரியோட அந்த நபரோட கர்மா உங்களுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கும். ஸோ நேர்மையான வழியில சரியான முறையில நீங்க உங்க வேலையில, உங்க தொழில, உங்க என்வரான்மெண்ட்ல செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியும் உண்டு, உங்களுக்கு பெரிய எதிரியும் உருவாகாம கர்மாவும் உருவாகாம இயல்பா போறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ ஆறுல பாவகிரகம் இருக்கு அப்படின்னா நேர்மையும் ரொம்ப உரிமை மீறலும் இல்லாம பாத்துக்கணும். அடுத்து போட்டி அப்படின்றது ஆரம்பம். இந்த போட்டி அப்படிங்கிறது இயற்கையில ஒரு சில விஷயங்களுக்கு மட்டுமே உண்டு. அது எதுக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயங்களுக்கு. நம்ம உணவுக்கு யாராவது போட்டியா வந்தா, நம்மளோட தேவைன்னு அடிப்படை தேவைன்னு எதெல்லாம் இருக்கோ அதுக்கு போட்டியா யாராவது வந்தா மட்டும்தான் போட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே நம்ம போகணும், போட்டி போடணும். ஆனா ரேங்குக்கு போட்டி போடுறது, மார்க்குக்கு போட்டி போடுறது, சம்பளத்துக்கு போட்டி போடுறது, இடத்துக்கு போட்டி போடுறது, விளையாட்டுல ஹெவியா போட்டி போடுறது, ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கு, ஜெயிக்கிறதுக்கு, அவார்டு வாங்குறதுக்கு, இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கு போட்டி போடுறது இயற்கையில கிடையாது. ஒரு மனிதனுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம சிறப்பாக செயல்படணும், நம்ம திறமை முழுசாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக வேலை செய்யணும், செயல்படணுமே தவிர மற்றவங்களை விட நம்ம முன்னேறி போகணும் அப்படின்ற அந்த கான்செப்ட் இயற்கையிலே கிடையாது. அப்படி நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் கர்மா அதிகம், உங்களுக்கு தான் அந்த ஆரம்பாவும் நெகட்டிவாக வேலை செய்யும். அடுத்து இந்த இடத்துக்கு, பொருளுக்கு, ஏதாவது உரிமைக்கு, ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு, இல்லை ஏதாவது கருத்துக்கு, ஏதோ ஒன்றுக்கு சண்டை போட ஆரம்பிக்கிறது இந்த ஆரம்பாவம். அது எந்த விஷயமா வேணாலும் இருக்கட்டும், அது நமக்கு அவசியமானு பாருங்க. அதை விட்டு கொடுக்கறதுனால நமக்கு ஏதாவது மோசமான விளைவு ஏற்படுமான்னு பாருங்க. நமக்கு எந்த மோசமான விளைவும் ஏற்பட போறதில்லை. அது நமக்கு ரொம்ப அவசியமாகவும் இல்லை. அது நம்ம கைவிட்டு போனாலோ அது நமக்கு சாதகமாக இல்லைனாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருப்போம் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம தேவையில்லாமல் போட்டி போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
உதாரணத்துக்கு ஒரு சின்ன இடம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த இடத்த விட்டு கொடுக்கறதுனால நமக்கு ஒன்றும் பெரிய நஷ்டமாக போகிறதில்ல அப்படின்னா விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்காகலாம் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. அவனுக்கு போயிருமே, அப்போ நம்ம கௌரவம் குறைஞ்சிருமே அப்படின்னு நம்ம சண்டை போட்டோம் அப்படின்னா அப்போதான் அந்த ஆறாம் இடத்தோட நெகட்டிவ் வேலைகள்லாம் நடக்கும். ஸோ அவசியத்துக்கு மட்டும் நம்மளோட உரிமைகளை பாதுகாக்க முயற்சி பண்ணணும். அடுத்து நம்ம வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், சர்வீஸ் பண்ணுற இடம் அல்லது நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் நம்மளோட ஈகோவை, ஆளுமையை, அதிகாரத்தை செலுத்தக்கூடாத ஒரு இடம் தான் ஆறாம் இடம். அப்போது ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபத்தி நடக்குது, ஆறாம் இடத்து சம்மந்தப்பட்ட லக்னம் லக்னாதிபதி இருக்குது அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத இடங்கள்ல உங்களோட ஆளுமையை, ஈகோவை செலுத்தக்கூடாது அப்படிங்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படி செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத எதிரிகள், முரண்கள், கருத்து சண்டைகள், உரிமை மீறல்கள், தேவையில்லாத பதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள், இது எல்லாமே உருவாக வாய்ப்புண்டு. இதெல்லாம் உங்களுக்கு கர்மாவை கூட்டும், தேவையில்லாமல் உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வைக்கும், டைமை வேஸ்ட் பண்ண வைக்கும். ஸோ அவசியம் இல்லாத இடங்கள்ல உங்கள் ஆளுமையை, ஈகோவை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நிறைய வாலண்டியரிங் பண்ணுங்க. அது ஏழைகளுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், ஆன்மீக மலமாக இருக்கட்டும், இல்லை ஒரு இயற்கை சார்ந்த ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்த ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், ஏதோ ஒன்றில் வாலண்டியரிங் பண்ண பண்ண அந்த ஆறாம் இடம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா வாலண்டியரிங் அப்படிங்கிறது உங்கள் சுயத்தை இழந்து முழுக்க முழுக்க சேவை அப்படிங்கிற ஒரு தன்மை மட்டும் உயர்ந்து நிற்கிற இடம். சேவையை மட்டும் முன்னிறுத்துகிற ஒரு இடத்துல கர்மா உருவாகாது, இரக்கம் உருவாகும், அன்பு உருவாகும், தேவையில்லாத கர்மா வராது. ஸோ வாய்ப்பு கிடைச்சா எந்தெந்த இடத்துல எல்லாம் சேவை தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல எல்லாமே நீங்கள் இறங்கி வாலண்டியரிங் பண்ணுங்கள். ஏன் இதை முக்கியமாக வாலண்டியரிங் சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, வாலண்டியரிங் பண்ணும்போது ரிசல்ட் ஃபோக்கஸ்ட் ஆகாது. ஒரு எதிர்பார்ப்பின் கீழே நம்ம வேலை செய்ய மாட்டோம். ஜஸ்ட்டு அங்கே மற்றவங்களுக்கு உதவுறதுக்காக நம்ம இறங்கி வேலை செஞ்சுருப்போம். நோக்கமில்லாத செயல் தான் கர்மாவை உருவாக்காது. வாலண்டியரிங்கில் நோக்கமில்லாத செயலை தான் செய்வோம். ஸோ அதனால ஆறாம் இடத்துல கிரகம் இருக்கவங்க வாலண்டியரிங் பண்ண பண்ண உங்களுக்கு ஆறாம் இடம் பாசிட்டிவாக செயல்பட தொடங்கும், நன்மை நடக்கும். அதனால தான் இதை நம்ம சொல்கிறோம். இது போல் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஆனாலும் இப்போதைக்கு இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸு. இதே போல் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவமும் எப்படி செயல்படும், என்ன குணத்தை வெளிப்படுத்தும், என்ன மாதிரி கருத்தியல் நம்பிக்கை புரிதல் வச்சுருந்தா அது பாசிட்டிவாக மாறும், உங்கள் கர்மாவை குறைக்கிறது எப்படி, இப்படி நிறைய சைக்கலாஜிக்கலான எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அதை நம்ம ஒரு கட்டணத்தின் பேரில் வழங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.